ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கக்கூடிய சிக்கன் மிளகு வறுவல் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? இந்த சிக்கன் மிளகு வறுவல் வந்து நெய் சோறு, தேங்காய் பால் சோறு, அப்புறமேட்டு ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 வந்து பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அப்புறமேட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, ஒரு 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு பேனில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வந்து கூடுதலாக இருக்கணும். 2 ஸ்பூன் மிளகு ஈச், மீதி எல்லாமே ஈச் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டு வரமிளகாய் 2 எடுத்துருக்கேன். தனியாக ரோஸ்ட் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து நல்லா இப்போ நல்லா ஒன்று ஒன்றா வெடிக்குது பாருங்கள்.
பண்ணிக்கலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதை வந்து நல்லா நான் ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பட்டை 2, ஏலக்காய் 2, கிராம்பு 2 எல்லாம் ஈச் 2 ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ஓரளவு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விடலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடலாம். நீங்கள் வதக்கும் போது கம்மியில் சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. அப்புறமேட்டு வந்து நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இதிலே வந்து நல்லா பரட்டி விடலாம். இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுற போகிறதில்ல. அந்த மசாலா நம்ம தனியாக வதக்கி வச்சோம்ல, அதை வந்து பவுட்ரு, அந்த பவுடரில் தான் வந்து வேக போகுது. சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் வந்து.
சிக்கனோட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எப்பயும் செய்கிற டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணிலாம் வந்து அதிலே விடும் சிக்கன்லேயே. இப்போ இந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விடலாம். இப்போ நல்லா பரட்டி விடலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி வேக விடலாம். நல்லா வந்து எண்ணெய் வந்து வெளியில் திரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு வந்து நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை இறக்கி ஆட் பண்ணிங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் மிளகு வறுவல் வந்து தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேங்காய் எண்ணெயிலேருந்து வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சேன். நீங்கள் நார்மல் ஆயிலில் செய்யணாலும் செஞ்சுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்காக தெரியப்படுத்துங்க. என் சேனலை கண்டிப்பாக subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Take care, tata, bye.
Bye, Dada.